28 வயசு அவருக்கு, நான் பிஸ்னஸ் பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்தது. 28 வயசில் பிஸ்னஸ் பண்ண முடியுமா அப்படின்னா அவருக்கு அந்த ஜாதகம் அவருக்கு கை கொடுத்தது அப்படிங்கிறதே சொல்லலாம். இப்போ இந்த தந்தை வழி பிஸ்னஸ், அப்பாவோட பிஸ்னஸ் நீங்கள் ஏற்று நடத்த போகிறீங்களா அப்படின்னு தான் கேள்வி கேட்டோம். ஆமாம், அதைத்தான் நான் செய்ய போகிறேன்னு. தாராளமாக செய்யலாம். தற்போது கிரகநிலைகள் உங்களுக்கு ஒத்து போகுது, செய்யக்கூடிய வாய்ப்பு, அதனால லாபம் பெறக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது உங்கள் ஜாதக அமைப்பின்படி இருக்குது அப்படிங்கிறத சொன்னோம். அதே இது 5 வருடம் கழித்து அந்த ஜாதகருக்கு தொழில் அமைப்பு அப்படிங்கிறது அங்கே சரியாக இல்லை. ஏன்னா தற்போது அவருக்கு AkshayaLagnam அப்படிங்கிறது Vrichigam லக்னமாக இருக்குது. அதில் அனுஷ நட்சத்திரம் 4ஆம் பாதம் போயின்னு இருக்குது. அடுத்த சில ஆண்டுகள் 10ஆம் பாவக கிரகம் அப்படிங்கிறது அவருக்கு லாபகரமான இடங்கள்ல இருக்கிறதுனால பிஸ்னஸ் அவரால் பண்ண முடியும். தந்தை தொழிலை தான் செய்ய போகிறாரு, அதனால் செய்யலாம் அப்படிங்கிறத சொன்னோம். இந்த 5 வருடம் கழிந்து அவருடைய வயது 28லேருந்து 33 34 வயசு வரைக்கும் ஆயிருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா சொந்தமாக பிஸ்னஸ் எதுவும் பண்ணக்கூடாது. ஏன்னா Vrichigam லக்னம் ALP லக்னம் முடிந்து அதுக்கு அடுத்தது Dhanusu லக்னம் ALPயாக மாற்றம் அடையும். அப்போ இவர் தொழில் செய்வதற்கு உகந்த காலமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது.